நாம் பாளையத்திற்கு புறம்பே தள்ளப்பட வேண்டியவர்கள். எப்படி ஆண்டவர் ஆதாம் ஏவாளை வெளியே தள்ளினாரோ அதே போல தள்ளப்பட வேண்டியவர்கள். இயேசு நமக்காக பாளையத்திற்கு புறம்பே தள்ளப்பட்டார். நாம் பாவத்திற்காக சாக வேண்டியவர்கள். நமக்கு பதிலாக பிராயச்சித்த பலியாக இயேசு நமக்காக மரித்தார். இதுதான் சுவிசேஷத்தின் ரகசியம். இந்த இயேசு, அந்த வசனம் திருப்பி வாசிங்க, கலாத்தியர் நான்கு ஐந்து.
காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார்.
ம் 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 ம்
மேலும் நீங்கள் புத்திரராயிருக்கிறபடியால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார்.
ம் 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 எஸ், இது ரொம்ப முக்கியம்.
ஆகையால்
அவர் குமாரனை அனுப்பினது மட்டுமல்ல, அதன் மூலம் நமக்கு ஒரு புது அந்தஸ்தை கொடுக்கிறார். என்ன?
அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்க புத்திர சுவீகாரத்தை
பிதாவை அப்பா பிதாவே என்று அழைக்க அது குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு தான் அருகதை உண்டு. இப்போ அவர் மூலமாக நமக்கும் அந்த அந்தஸ்து அளிக்கப்படுகிறது.
நமக்கு
இதுதான் சுவிசேஷம். இதுதான் உலகத்திற்கு அறிவிக்கப்பட வேண்டும். ஆகவே மனுஷன் என்பவன் அப்படி மீட்கப்படவில்லை என்றால் அவனுக்கு வழியே கிடையாது. ஆண்டவர் நரகம் ஒன்று ஒன்றை ஏற்படுத்தி இருக்கிறார். வேதாகமம் சொல்லுகிறது, ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். God has prepared hell. எதற்காக ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் நகர நரகத்தை?
இடது
மத்தேயு இருபத்தைந்து நாற்பத்தி ஒன்று.
அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள்.
பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் தான் அது ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. Prepared for the devil and his angels. உங்களுக்காகவும் எனக்காகவும் அது ஆயத்தம் பண்ணப்படவில்லை. ஆனால் நீங்கள் இந்த உங்களுக்காக ஜீவனை கொடுத்த மேசியாவை ஏற்றுக்கொள்ளாதபடியினாலே நீங்கள் அந்த சாபத்திற்கு உள்ளாகி விடுகிறீர்கள். ஆரம்பத்திலேயே சொன்னார், ஜீவனையும் உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன், மரணத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன், ஆசீர்வாதத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன், சாபத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன்.
மரணத்தையும் சாபத்தையும்
இப்போ என்ன சொல்லுகிறார்? நீங்கள் சாபத்தை தெரிந்து கொண்டபடியால் பிச சபிக்கப்பட்டவர்கள் என்னை விட்டு பிசா ம்
சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியில போங்கள்.
நித்திய அக்கினிக்கு போங்கள். சரி, அப்போ நரகம் என்பது ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது.
ஒரு இடம் சூப்பர்.
ஆல்ரெடி ப்ரிப்பேர்ட், Already prepared. நரகத்திற்கு எதிர்மறையானது என்ன?
பரலோகம், ஹெவன்,
மோட்சம், பரலோகம். பரலோகம் இருக்கிறது.
அநேக வாசஸ்தலம்.
ஆனால் அங்கே ஆமா இயேசு என்ன சொல்லுகிறார்?
நாம்
ரெண்டு மூன்று, ரெண்டாவது மூன்றாவது வசனம்.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
ம் ம்
அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்.
ம்
ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்.
ம்
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன்.
இதோடைய மீனிங் என்ன? ஏற்கனவே ஸ்தலம் இருக்கிறது, ரெடியா இருக்கிறது.
ரெடி பண்ணிருக்கோம்.
ஆனா உங்களுக்கு அங்க ஒரு அலோகேஷன் பண்ண வேண்டும், உங்களுக்கு ரூம் புக் பண்ணணும்.
எஸ், ரூம் புக் பண்ண
அது எப்பதான்?
நம்ம போனாதான் விசுவாசம் ஏற்றுக்கொண்டவர்கள்.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவருடைய பிள்ளைகளாகிறவர்கள், அவர்களுக்குத்தான் அங்கே அலோகேஷன்.
ஆமென்.
இதுதான் வேதத்தின் சத்தியம். ஸோ இதற்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்த அனுப்ப தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சரி, கமிங் பேக் here, Palestine தேசம், அங்கேதான் இயேசு வாழ்ந்தார், அங்கேதான் சுவிசேஷம், இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் ஆரம்பித்தது.
ஆரம்பம்
இந்த ஆதியாகமத்திலிருந்தே இயேசுவின் வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு சுவிசேஷத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, லூக்கா சுவிசேஷத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
லூக்காவிலையும் இருக்கு.
மத்தேயு ஆரம்பிக்கிறார், லூக்கா
ஆபிரகாம் தான் இருக்கு. ஆபிரகாம்.
ஆதாமில் முடிக்கிறார்.
ஆதாம்ல முடிக்கிறார், இயேசுவில் ஆரம்பிக்கிறார்.
இயேசுவில் ஆரம்பித்து ஆதாமில் முடிக்கிறார்.
அதுடைய சிக்னிபிகன்ஸ், முக்கியத்துவம் என்னவென்று எப்போதாவது யோசித்து பார்த்திருக்கிறீங்களா?
யூதர்களுடைய
மத்தேயு யூதர்களுக்கு எழுதுகிறார்,
புறஜாதிக்கு
யூதர்களுக்கு எழுதுகிறார். அப்போ ஆபிரகாம்ல இருந்து அவங்க தானே அவங்க அப்பா, அங்கிருந்து இயேசு வரைக்கும் கொண்டு வந்து அதை நிலைநாட்டுகிறார்.
ஆமா, விசுவாசம் நிலைநாட்டு
ஐயா, இந்த இயேசு நம்ம பரம்பரையில் வந்தவர் என்று கொண்டு நிறுத்துகிறார்.
சந்ததியிலிருந்து வந்தவர்
லூக்கா ஒரு புறஜாதியார். அவர் சொல்லுகிறார், இந்த இயேசு தாயா நமக்கு வழி, கதியே இவர்தான், உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி, புறஜாதிகளுக்கு மிகுந்த சந்தோஷம் என்று சொல்லி அந்த இயேசுவில ஆரம்பித்து எங்கே கொண்டு நிறுத்துகிறார்?
எல்லாமே. ஆதாம்.
ஆதாம்
தேவன். தேவன் ஆதாம் வழியா ரூட்டு போட்டு ஆதாம் தேவனிடத்திலிருந்து வந்தார் என்று சொல்லி நிறுத்துகிறார்.
தேவன்ல
வேற எந்த மதத்திலேயாவது வேற எங்கேயாவது இந்த மாதிரி வம்ச வரலாறு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா, பார்த்திருக்கிறீர்களா? கிடையாது. ஏனென்றால் இல்லை. இங்கே ஏன் இந்த வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது?
நேரு குடும்பம் பெரிய குடும்பம், அவருடைய வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இங்கிலாந்து மகாராஜாவுடைய வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறதா? ட்ரம்ப்புடைய வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறதா? Nothing. Only from Adam to Jesus. அதோடு முடிந்து விடுகிறது. காரணம் என்ன? அவர் முதலாம் ஆதாம், இவர் இரண்டாம் ஆதாம். முதலாம் ஆதாம் மூலமாக மரணம் வந்தது, இரண்டாம் ஆதாம் மூலமாக ஜீவன் வந்தது. அதற்காகத்தான் அந்த வம்ச வரலாறு. அப்போ கிறிஸ்தவம் எங்கே ஆரம்பிக்கிறது? ஆதாமிலேயே ஆரம்பிக்கிறது. நிறைய பேர் என்ன நினைக்கிறார்கள், பழைய ஏற்பாடு நமக்கு தேவையில்லை, பழைய ஏற்பாடெல்லாம் வேண்டாம் என்று தானே இயேசு புது உடன்படிக்கை என்று கொடுத்தார். No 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 no, சிருஷ்டிப்பிலிருந்தே எல்லாம் தேவை நமக்கு. ஏனென்றால் அதுதான் தேவனுடைய மீட்பின் திட்டம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்குள்ளே தான் எல்லாம் அடங்கி இருக்கிறது. முன்பு காலம் நிறைவேறின போது என்று கலாத்தியர் நான்கு ஐந்து சொல்லுகிறது. என்ன காலம் நிறைவேறிற்று? எப்படி காலம் நிறைவேறிற்று? நிறைய காரியங்கள். ஒன்று, யூதர்களின் காலம் நிறைவடைந்தது. யூதர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது, ஆனால் அவர்கள் நிராகரித்து விட்டார்கள். ஆகவே மத்தேயு இருபத்தி இரண்டாவது இருபத்தி மூன்றாவது அதிகாரங்களை பார்ப்பீர்கள் என்றால், உங்களுக்கு ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ சதுசேயரே, உங்களுக்கு ஐயோ, கோழி தன் குஞ்சுகளை கூவி அழைப்பது போல நான் உன்னை அழைத்தேன், நீயோ மனதில்லாதிருந்தாய்.
சேர்த்துக்கொள்ள சேர்த்துக்கொள்ள மனதா
இப்போ டூ லேட், இனிமேல் பிரயோஜனம் இல்லை, உங்கள் அழிவு வந்துவிட்டது என்று சொல்லுகிறார். மேசியாவை புறக்கணித்தார்கள், ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னார்கள். நாங்கள் யூதர்கள், எங்கள் பாரம்பரியம்தான் மிக உன்னதமானது என்று சொன்னார்கள். அதுதான் அவர்களுடைய பா தவறு. இன்றைக்கு தவறான புரிந்து கொள்ளுதலினாலே ஆண்டவரே இஸ்ரவேலை ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆண்டவரே போரிலே இஸ்ரவேலுக்கு வெற்றியை கொடும் ஆண்டவரே. இன்றைக்கு எங்கே இருக்கிறது இஸ்ரவேல்? அரசியல்ல தான் இஸ்ரவேல் என்று ஒரு தேசத்திற்கு பெயர் கொடுத்திருக்கிறார்களே தவிர அது இஸ்ரவேல் அல்ல. அந்த எஸ்ரா நெகேமியாவின் காலத்திலே பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து ஜனங்கள் திரும்ப கொண்டு வரப்பட்டார்கள். ஆண்டவர் சொல்லியிருந்தார், எழுபது வருஷம் உங்களை சிறையிருப்பிலே வைப்பேன் என்று. சரியாக அந்த எழுபது வருஷம் முடிந்தவுடனே திரும்ப இஸ்ரவேலுக்கு அழைத்து வருகிறார். அதற்குள்ளே தேசம் பாழாக்கப்பட்டு விட்டது.
திரும்ப அவர்கள் ஓரளவு அதை கட்டி எழுப்புகிறார். அப்படி அவர்கள் வரும்போது எஸ்ராவும் நெகேமியாவும் ஒரு நிபந்தனை சொல்கிறார்கள். எல்லாருக்கும் ஆசை, சரி நம்ம சம்பாதிக்க வேண்டியதெல்லாம் சம்பாதித்து விட்டோம், இப்போ திரும்ப போய்விடலாம் என்று. எழுபது வருஷத்துக்குள்ள என்னவெல்லாம் நடந்து விட்டதென்றால், சிலர் தேவபக்தியை காத்து கொண்டார்கள், சிலர் உலக பிரகாரமான வாழ்க்கைக்கு போய்விட்டார்கள், சிலர் பாவத்திலே மூழ்கிவிட்டார்கள், சிலர் அந்நிய தேவரை வணங்குகிற பெண்களை கல்யாணம் பண்ணி கொண்டார்கள். ஒரு விசுவாசி அவிசுவாசியை கல்யாணம் பண்ணா என்ன ஆகும்? ஒரு நல்ல முட்டையை ஆம்லெட் போட்டா என்ன கிடைக்கும் நமக்கு? நல்ல ஆம்லெட்டா கெட்ட ஆம்லெட்டா? ஒரு கெட்ட முட்டையை ஆம்லெட் போட்டா கெட்ட ஆம்லெட். ஒரு நல்ல முட்டையும் ஒரு கெட்ட முட்டையும் சேர்த்து அடித்து ஆம்லெட் போட்டால் என்ன கிடைக்கும்? கெட்ட ஆம்லெட் தான் கிடைக்கும். இல்லையே, கர்த்தர் வல்லவர், என் மூலமாக அதை மாற்றி விடுவார், நீ தான் மாறி போவாய். அதுதான் நடந்து விட்டது அவர்களுக்கு. வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த இரத்தத்தோட பாவம் கலந்து விட்டது. மீண்டும் அன்றைக்கு நோவாவின் காலத்தில் சொல்லப்பட்டது, இப்போது இந்த பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து மீண்டு வருகிறவர்களுக்கு சொல்லப்பட்டது. இவர்கள் என்ன சொன்னார்கள்? யார் யார் அங்கே உள்ள பெண்களை கல்யாணம் பண்ணியிருக்கிறீர்களோ, அங்கே உள்ள ஆண்களை கல்யாணம் பண்ணியிருக்கிறீர்களோ, உங்களுக்கு குழந்தைகள் இல்லையோ, அவர்களை விட்டு விட்டு நீங்கள் மட்டும் வருவதென்றால் வரலாம். அப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணி உங்களுக்கு பிள்ளைகள் பிறந்திருந்தால் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் வாழ்க்கை துணையும் விட்டு விட்டு வருவதென்றால் வரலாம். கலப்பாக உள்ள ஒருத்தரும் உள்ளே வரக்கூடாது என்று. ஆண்டவர் ஜாதி பார்க்கிறவரா? அதெல்லாம் இங்கே பரிசுத்த இரத்தத்தோடு பாவம் கலந்து விட்டால் எல்லாமே விஷமாக மாறிவிடும், மீண்டும் பழைய நிலைக்கு போய்விடும்.
பரிசுத்தர்.
ஏனென்றால் இதுதான் மோட்சத்தின் கதை. இதனால்தான் எல்லாரும் மோட்சத்திற்கு வர முடியாது. ஏனென்றால் அங்கே நித்தியம், அங்கே ஆண்டவர் இதை அனுமதிக்க போவதே கிடையாது. வாய்ப்பு கொடுக்கிறார். அந்த வாய்ப்பு இந்த உலகத்திலே தான். பர்கட்ரி இருக்கிறது. பர்கட்ரியிலே ஜபம் பண்ணி அவர்களை நாம் மோட்சத்திற்கு அனுப்பிவிடலாம். அவர்கள் இறந்த பிறகும் அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என்றெல்லாம் கற்பனை செய்கிறார்கள். எபிரேயரிலே சொல்லப்பட்டிருக்கிறது எட்டாவது அதிகாரத்திலே, ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது.
பின்பு நியாயத்தீர்ப்படைய வேண்டும். மனுஷனுக்கு நியமி
It is appointed unto man once to die and then judgment. ரெண்டுக்கும் இடையில வேறு ஒன்றும் கிடையாது. இதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆரம்பமானது இந்த பலஸ்தீனா இருக்கிற பகுதி என்பது எப்படி என்றால், மூன்று கண்டங்கள் ஒன்றை ஒன்று சந்திக்கிற ஒரு பகுதி.
அதற்கு நடுவிலே ஒரு கடல் இருக்கிறது. இப்போ நம்ம எல்லாம் கடல் பூமி இதை பற்றி பார்க்க வேண்டும் என்றால் இலங்கையை நாம் கற்பனை செய்து பார்ப்போம். இலங்கை ஒரு தீவு, இந்தியா ஒரு தீபகற்பம்.
தீவு தீபகற்பம்.
தீவுக்கும் தீபகற்பத்துக்கும் என்ன வித்தியாசம்?
தீவு சுற்றிலும் வாட்டர் இருக்கும்.
ஃபுல்லா சுத்தப்பட்ட
தீவுக்கு நாலு பக்கமும் தண்ணி இருக்கும், தீபகற்பத்துக்கு மூணு பக்கம்தான் தண்ணி இருக்கும், ஒரு பக்கம் பூமியோட ஒட்டி கொண்டிருக்கும்.
தண்ணி.
ஆனால் இங்கே இந்த பகுதியில் இந்த மூன்று கண்டங்களுக்கு நடுவிலே ஒரு கடல் இருக்கிறது. நடுவுல கடல், சுத்தி பூமி. ஒரு உலகத்திலேயே வேறு எங்கும் இல்லாத ஒரு அற்புதம். காலம் நிறைவேறின போது சரியான இடத்திலே தான் இயேசு வந்து பிறந்தார். பூமியின் மையம் அங்கேதான் இருக்கிறது. மூன்று கண்டங்கள் சேருகிற இடம். அந்த மத்திய தரை கடலுக்கு தெற்கே ஆப்பிரிக்கா இருக்கிறது, கிழக்கே ஆசியா இருக்கிறது, மேற்கே ஐரோப்பா இருக்கிறது. ஸோ அன்றைக்கு ஆதி திருச்சபை ஆசியாவிலும் ஆப்பிரிக்காவிலும் ஐரோ பவுல் ரோம் வரைக்கும் சென்றார் இல்லையா? ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று சுவிசேஷத்தை அறிவித்தார். தோமா இந்தியா வரைக்கும் வந்தார் சுவிசேஷத்தை அறிவிக்க. ஆக ஆப்பிரிக்காவில் நிறைய மிஷ் அப்போஸ்தலர்கள் அங்கு சென்று ஊழியம் செய்தார்கள். ஸோ இதெல்லாம் நடைபெற்றது. அந்த கடலுக்கு பேர் என்ன? மெடிட்டரேனியன் சி.
மத்திய தரைக்கடல்.
தமிழ்ல
மத்திய தரைக்கடல்.
மத்திய தரைக்கடல்.
மத்திய தரை கடல்.
கடல்
அதுக்கு அர்த்தம் என்ன?
மத்தினா சென்டர்.
கடலுக்கு மத்
தரைக்கு மத்தியில் இருக்கிற கடல். மெடிடெரேனியன், டெரேன்னா டெரேனுக்கு மெடி நடுவில் இருக்கிற சி, மெடிடெரேனியன் சி, மத்திய தரை கடல். இதெல்லாம் தேவனுடைய தீர்மானத்தின்படி நடக்கிறது. இந்த மத்திய தரை கடலுக்கு இங்கே இருக்கிறது. இந்த மத்திய தரை கடலுக்கு தெற்கே ஆப்பிரிக்காவின் எகிப்து இருக்கிறது, அலெக்சாண்ட்ரியா பட்டணம் இருக்கிறது, எகிப்து, இது போன்ற இடங்களிலே சிரேனே, இது போன்ற இடங்களிலே ஆதி திருச்சபை அதிகமாக வளர்ந்தது. அப்புறம் எருசலேமிலே வளர்ந்தது. அப்புறம் சீரியாவிலே இருக்கிற அந்தியோகியா, ஆன்டியாக், ஆன்டியாக் எங்க இருக்கிறது? ஆசியாவிலே எருசலேமுக்கு வடக்கே சீரியா தேசம். இன்றைக்கு சீரியா மிக பரிதாப நிலையில் இருக்கிறது இல்லையா? யுத்தம், கொலை என்று மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. ஸோ இந்த பகுதி தான் சுவிசேஷத்தின் மையப்பகுதி. காலம் நிறைவேறின போது, எப்படி காலம் நிறைவேறிற்று? இயேசுவுக்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு தான் மாவீரன் அலெக்சாண்டர் தோன்றினார்.
இயேசுவுக்கு முந்தி தான் பெரிய தத்துவ ஞானிகள் தோன்றினார்கள். பிறகு அரிஸ்டாட்டில், பிளாட்டோ போன்றவர்கள் வந்தார்கள். அந்த நாட்களிலே தத்துவம் என்பது அதிகமாக எல்லாராலும் விரும்பப்பட்டது. ஆகவே தான் யோவான் தன்னுடைய சுவிசேஷத்தை தத்துவ ரீதியிலே ஆரம்பிக்கிறார். என்ன சொல்லுகிறார்? ஆதியிலே வார்த்தை இருந்தது. வார்த்தை, லோகோஸ் என்பது அது ஒரு கிரேக்க வார்த்தை, கிரேக்க தத்துவ ஞானிகள் பயன்படுத்தின வார்த்தை. நம்ம என்ன நினைக்கிறோம்? படிப்பறிவில்லாத சீஷர்கள், மீன்பிடிக்காரர்கள். மீன்பிடிக்காரர் என்று சொன்ன உடனே நம்முடைய கண்களுக்கு முன்பு வந்து நிற்கிறவர்கள் நமக்கு மீன் வியாபாரம் பண்ண வர்றவங்க தான். No no no. அவங்கெல்லாம் பேதுரு எப்படிப்பட்ட மீன்காரர் என்றால் அரண்மனைக்கு மீன் அவர் தான் சப்ளை பண்ணி கொண்டிருந்தார். அப்போ அவர் குறைஞ்ச ஆளா? அரண்மனையில் உள்ளவர்களோடு அவருக்கு நெருங்கின தொடர்பு இருந்தது.
High business man.
Business man. அவருக்கு ஃப்ளீட் ஆஃப் போட்ஸ் இருந்தது. நிறைய பேர் அவர்கிட்ட வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். யோவான் பாருங்க, ஒரு அரிஸ்டாட்டில் மாதிரி, ஒரு பிளாட்டோ மாதிரி அவர் தத்துவத்தை தண்ணீர் போல பயன்படுத்துகிறார். அதை சரியாக தேவனை விளக்குவதற்காக, வேதத்தை விளக்குவதற்காக அவரால் பயன்படுத்த முடிந்தது. அதை யாரும் இவர் என்ன கத்துக்குட்டி தத்துவம் பேசுகிறார் என்று சொல்லவில்லை. ஹைலி பிலோசாபிக். ஆகவே இவர்களெல்லாம் தேவ வெளிப்பாடு உள்ளவர்கள், தெளிந்த அறிவு உள்ளவர்கள். ஸோ வார்த்தை, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி
வார்த்தை தேவனாய் இருந்தது, மாம்சமாகி
கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நமக்குள்ளே வாசம்.
நமக்குள்ளே வாசமாயிருந்தது. அதுதான் கலாத்தியர் நான்கு ஐந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இதுதான் காலம் நிறைவேறின போது அந்த காஸ்பல் எல்லா இடத்துக்கும் போவதற்கு அறிவு எல்லா இடமும் பெருகி இருக்கிறது. பழைய ஏற்பாடு எபிரேய மொழியிலே எழுதப்பட்டது. ஆனால் புதிய ஏற்பாடு என்ன மொழியிலே எழுதப்பட்டது? கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது.
கிரேக்க
அந்த அளவுக்கு கிரேக்கம் தான் அன்றைக்கு பயன்பாட்டில் இருந்தது. இன்றைக்கு ஆங்கிலம் இருப்பது போல. ஒருவேளை அன்றைக்கு நாம் எல்லாம் இருந்திருந்தால், இல்லை புதிய ஏற்பாடு எபிரேயுல தான் எழுத வேண்டும் என்று சொல்லியிருப்போம். ஆனால் எது தேவையோ எது பயனுள்ளதோ அதை பயன்படுத்தினார். We are not slaves of languages. You must make languages your slaves and use them.
சோ கிரேக்க மொழியில எழுதினார்கள், எல்லாரும் புரிந்து கொள்ளத்தக்கதாக. ஏனென்றால் இது எல்லாருக்கும் நற்செய்தி, இது யூதருக்கு அல்ல, பொது மொழியிலே தான் எழுதப்பட வேண்டும். ஏனென்றால் இது எல்லாருக்கும் போய் சேர வேண்டும். யூதருக்கும் கிரேக்கருக்கும் மற்ற புறஜாதியாருக்கும் அந்நியருக்கும் அஞ்ஞானிகளுக்கும் எல்லாருக்கும் என்று சுவிசேஷம் கொடுக்கப்பட்டது. ஆகவேதான் காலம் நிறைவேறின போது மத்தேயு பதினாறாவது அதிகாரத்தின் பதினான்கு முதல் பதினெட்டு வரை உள்ள வசனங்களை பாருங்கள், வாசிங்க.
அதற்கு அவர்கள், சிலர் உம்மை யோவான் ஸ்நானகன் என்றும், சிலர் எலியா என்றும், வேறு சிலர் எரேமியா அல்லது தீர்க்கதரிசிகள் ஒருவர் என்றும் சொல்லுகிறார்கள் என்றார்கள். அப்பொழுது அவர், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான். மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார்.
எஸ், ஆ
மேலும் நான் உனக்கு சொல்கிறேன், நீ பேதுருவாயிருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருவேன். பூலோகத்தில் நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்தில் நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார்.
சரி, இங்க என்ன பார்க்கிறோம்? இயேசு சொல்லுகிறார், என் சபையை கட்டப்போகிறேன். இப்போ அந்த நாட்களிலே யூதர்களுக்கு ஒரு பிரச்சனை, நம்முடைய தேவன் யார்? உபாகமம் ஆறு நான்கு வாசிங்க.
இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர்.
Yes. Hear, O Israel, the Lord our God, the Lord is one. கர்த்தர் ஒருவர் தான் உண்டு.
ஆமென்.
இப்போ இயேசு வந்து சொல்றாரு, நானே கர்த்தர். அப்போ யூதர்களுக்கு ரொம்ப இடரலாகிவிட்டது. என்னடா இது புதுசா இருக்கிறது என்று. ஏன் இடரல்? அவர்கள் இந்த சங்கிலி தொடரை விளங்கிக் கொள்ளவில்லை, இந்த ஸ்டோரி லைனை புரிந்து கொள்ளவில்லை, அவர்களுக்கு வேதம் தெரியவில்லை. தேவனுடைய அனாதி மீட்பின் திட்டத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, விரும்பவும் இல்லை, புரிந்து கொள்ளவும் இல்லை. ஆகவே தான் அவர்கள் இயேசுவை மறுதலித்தார்கள். இன்றைக்கு இஸ்ரவேல் என்று சொல்கிறார்கள் இல்லையா, யூதர்கள் என்று நாம் அழைக்கிறோமே, அவர்களெல்லாம் உண்மையில் யூதர்கள் கிடையாது. ஏனென்றால் ஆண்டவர் அவருடைய திட்டத்தின்படியே ஏடி எழுபதாவது ஆண்டிலே யூதர்களை அழித்து விட்டார், மிச்சத்தை துரத்தி விட்டார். சிதறடித்ததில்லை, சபைதான் சிதறடிக்கப்பட்டது, யூதர்கள் துரத்தப்பட்டார்கள். கெட் அவுட் என்று நிறைய பேர் கொலை செய்யப்பட்டார்கள். மற்றவர்கள் ஆங்காங்கே ஓடி ஒளிந்தார்கள்.
அப்படி ஜெர்மனியிலும் மற்ற தேசங்களில் கொஞ்சம் இருந்தவர்கள் பெரும்பான்மையானவர்களை ஹிட்லர் கொன்று குவித்து விட்டார். ஏனென்றால் இவர்கள் ஜீவனை தெரிந்து கொள்ளவில்லை, மரணத்தை தெரிந்து கொண்டார்கள். இவர்கள் ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள்ளவில்லை, சாபத்தை தெரிந்து கொண்டார்கள். அதுதான் காரணம். ஓகே, ஆண்டவர் அவர்களை துரத்தி விட்டு வேறு ஆட்களுக்கு கொடுத்து விட்டார். மகமதியர்கள் போய் அதை ஆக்கிரமித்து விட்டார்கள். ஏனென்றால் ஆண்டவர் துரத்தி விட்டார் இவர்களை. ஏற்கனவே அவர்களுக்குரியதுதான், இப்ப திருப்பியும் அவர்களுக்கே போய்விட்டது. சிலர் சொல்லுகிறார்கள், இல்லை இல்லை, ஆண்டவர் எழுதி கொடுத்தார் இவர்களுக்கென்று, ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், ஆண்டவர் நித்திய உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார் என்று. நோ, வேதம் புரியவில்லை. இப்போ யூதர்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இனி யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அவரை ஏற்றுக்கொள்ளுகிற அத்தனை பேரும் ரட்சிக்கப்படுவார்கள். ஆகவே அந்த ஜீனியாலஜி லைன் உடைந்து விட்டது. இனிமேல் ஆவிக்குரிய இஸ்ரவேலர், புதிய இஸ்ரவேலர் தான். சரி, மீண்டும் இந்த இப்போ அந்த இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுகிற தேசத்தில் இருக்கிறவர்கள் யார் என்றால், ஜெர்மனியிலும் பிரான்சிலும் இன்னும் மற்ற ஐரோப்பிய நாடுகளிலும் உள்ளவர்களை கலப்பு திருமணம் செய்தவர்கள். அவர்களின் நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது தலைமுறையினர் தான். அவர்களுக்கு சுத்தமாக எபிரேய மொழியும் தெரியாது, யூதர்களுடைய வேதாகமமும் தெரியாது. அவர்களுக்கும் தேவனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. தேவனை மறுதலித்தவர்கள், மேசியாவை புறக்கணித்தவர்கள். அவருடைய நாமத்தினால் மட்டும்தான் ரட்சிப்பு. அவரை ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு மன்னிப்பு உண்டு, இல்லை என்றால் அவர்கள் அந்த வம்சத்தில் வந்தவர்கள் என்பதற்காக ரட்சிப்பு என்பது வேதத்திற்கு முரணானது. இங்கே ஆரம்பித்து நீங்கள் உலகமெங்கும் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள் என்று சொன்னார். வெடித்து பரவுவது போல சுவிசேஷம் பரவ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமாக இருந்தது. இவ்வளவு எதற்கு சொல்கிறேன் என்றால், திருச்சபையின் வரலாற்றுக்கு இது அஸ்திபாரமான சத்தியம். சோ இயேசுவின் காலத்திலே சபை ஆரம்பித்தது, பவுலின் காலத்திலே வெடித்து பரவ ஆரம்பித்தது. எங்கும் திருச்சபை வளர்ந்து பெருத்தது என்று வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம். என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று சொன்னார். இயேசுவின் சபை இது, யெகோவாவின் சபை. அப்படி சபைக்கு ஆரம்ப நாட்களிலே மிக அதிகமான எதிர்ப்பு இருந்தது. யாரிடத்திலிருந்தெல்லாம் எதிர்ப்பு இருந்தது?
யூதர்களிடமிருந்து எதிர்ப்பு இருந்தது. நேச்சுரலி அவங்க வந்து அவர்களுக்கு ஒரு போட்டியாக கிறிஸ்தவ விசுவாசத்தை நினைத்தார்கள். ஆகவே இயேசுவை கொன்றுவிட வேண்டும், இயேசுவை பின்பற்றுகிறவர்களை அழித்து விட வேண்டும் என்பது அவர்களுடைய ஆசையாக இருந்தது. ரோமர்கள் உடைய எதிர்ப்பு இருந்தது. ஏனென்றால் ரோமர்களுக்கு வாழ்க்கையிலே ஒரே ஒரு லட்சியம்தான், என்ன? ஆட்சி செய்ய வேண்டும், அவ்வளவுதான். ஸோ அவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் ஒரு நியூசன்ஸாக இருந்தார்கள். இன்றைக்கும் அப்படித்தானே அரசாங்கங்களுக்கு இல்லையா? கிறிஸ்டியன்ஸ் ஆர் நியூசன்ஸ், அப்படித்தான் இருப்பார்கள். கிறிஸ்தவர்கள் மேல எந்த தப்பும் இல்லை, அவர்களுக்கு இவர்களால் எந்த லாபமும் வரப்போவதில்லை அரசியல்வாதிகளுக்கு. ஆகவே அவர்கள் நம்மை ஒரு நியூசன்ஸாக நினைப்பார்கள். ஸோ யூதர்கள் எதிர்த்தார்கள், ரோமர்கள் எதிர்த்தார்கள், கிரேக்கர்கள் அவர்களுக்கு எம்மதமும் சம்மதம். புது தத்துவம் வருகிறது என்றால் வெரி குட், சொல்லு சொல்லு நல்லா சொல்லுங்க என்று சொல்லுவார்கள். கிரேக்கர்கள் ரொம்ப எதிர்க்கவில்லை. அவர்களிலே நிறைய பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். புறஜாதியார் கிரேக்கர்கள் அநேகர் அந்த நாட்களிலே இயேசுவை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். ஆகவே கிரேக்க மொழியிலே வேதாகமம் கொடுக்கப்பட்டது.